அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த இருபத்தாறாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தாறு, ஆசிரியர் சங்கத்தால் தங்களுடைய ஆசிரியர்களுடைய அதிபருடையதும் சம்பள முரண்பாட்டை தீர்த்து வைக்க கோரி ஒரு மிகப்பெரிய சுயயின விடுமுறை போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அவ்வாறு நடத்தப்பட்ட வேளையில் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஜனாதிபதி செயலகம் அமைந்துள்ள லோட்டஸ் வீதிக்கு செல்லும் பொழுது காவலர்களால் மிக கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அதாவது கண்ணீர் புகை குண்டுகள், நீர்த்தாரை பிரயோகங்கள் இவற்றால் தாக்கப்பட்ட ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா, மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி ஆசிரியர்கள் அதிபர்களை தாக்கியமை தாக்கியதை கண்டித்து திரும்பவும் ஒரு பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறார். அவ்வாறு ஈடுபட்டு ஈடுபட்டு முடிவில் அவர்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்காம விட்டால், அதாவது தங்களுக்கு சார்பான ஒரு முடிவு கிடைக்காம விட்டால் தாம் எதிர்காலத்தில் இதைவிட மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாக கூறுகிறார். இவ்வாறு அதிபர் ஆசிரியர்கள் அறிவித்திருந்தும் அரசாங்கமானது என்ன செய்தது என்று சொன்னால், ஆசிரியர் சேவையை ஒரு அத்தியாவசிய சேவை ஆக்கியதோடு இனிமேல் வருங்காலங்களில் ஆசிரியர்கள் அதிபர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் கூறியிருந்தது. இவ்வாறு சென்று கொண்டிருந்த தருணம் இம்மாதம், அதாவது ஏழாம் மாதம் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இணைந்து ஒரு மாபெரும் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்து அதன் முதல் கட்டமாக எட்டாம் தேதி நேற்று சுகையின விடுமுறை போராட்டம் நடத்தப்பட்டு முடி நடத்தி முடிக்கப்பட்டிருந்தது. அதில் பங்கு பெற்றியது public management, development staffs, drivers, office staffs, postal workers, இப்படி இவர் இப்படியான அமைப்புகள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் அதில் பங்கேற்றிருந்தன. அவ்வாறு பங்கேற்று இருந்த வேளையில் இன்று, அதாவது ஒன்பதாம் தேதி, அந்த த சங்கங்களுடன் ஆசிரியர் சங்கமும் மற்றும் யூனிவர்சிட்டி நான் அகடமிக் ஸ்டாஃப்ஸ் அவர்களும் நான் அகடமிக் எம்ப்ளாயீஸ் அவர்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து சுயயின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் என்ன கூறுகிறார்கள் சொன்னா, இந்த ஏழாம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி போராட்டத்தில் எதுவித முடிவு எட்டப்படாட்டி தாம் கொழும்பில் ஒன்று கூடி அடுத்து என்ன செய்வது என்று தீர்மானிக்க போவதாக கூறியிருந்தார்கள். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் ஒரு கருத்து ஏற்படும், ஏன் இந்த போராட்டம், ஏன் இவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, பலதரப்பட்ட சங்கங்களுக்கு பலதரப்பட்ட கோரிக்கைகள் இருந்தாலும், உதாரணமாக போஸ்டல் ஒர்க்கர்ஸுக்கு வந்து அவர்களுக்கு புதிதாக ஆட்களை உள் வேண்டுவதற்கும் மற்றும் ஏற்கனவே இருக்கிற ஆட்களை பெர்மனன்ட் ஆக்குவதற்கும் இவ்வாறான பலதரப்பட்ட காரணங்கள் இருந்தாலும் அனைத்து சங்கங்களுமே முன்வைத்த ஒரே முக்கியமான காரணம் சம்பள உயர்வு. உதாரணமாக தற்காலங்களில் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் சாதாரணமாக ஒரு அறுபதனாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுவாராக இருந்தால் அவருடைய வாழ்க்கை செலவு கிட்டத்தட்ட மினிமம் வாழ்க்கை செலவு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாயை அண்மிக்கின்றது. அவ்வாறு இருக்கும் பொழுது மேலதிகமாக வரும் செலவை அவர் எவ்வாறு சமாளிப்பது என்று தெரியாமல் மிகவும் தடுமாறிக்கொண்டும் இந்த தருணம் அவர்கள் இந்த சம்பள உயர்வு என்ற முக்கியமான கோரிக்கையை வைத்து இந்த போராட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். இந்த சம்பளம் பற்றாக்குறை எவ்வாறு ஏற்படுகின்றது சொன்னால் எங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்தில், அதுக்கு பிறகு வந்த ஆட்சி மாற்றம் கார அதுக்கு பிறகு வந்த பிரச்சனைகள் காரணமாக ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, இது காரணமாக நாங்கள் ஐஎம்எஃப் இடம் பண உதவி கேட்டு நின்ற பொழுது அவர்கள் பண உதவி செய்வதற்கு பல பல சட்டங்களை அவர்கள் எங்கள் நாட்டில் நாட்டின் மேல் திணித்தார்கள். அதாவது அதில் முக்கியமான சட்டம் வரி அதிகரிப்பு. அவ்வாறு வரி அதிகரிக்கும் போது அனைத்து வரிகளும் அதிகரித்தன. இருந்த வரிகள் ஏற்கனவே மிக அதிகமாக்கப்பட்டன. அதோட புதிய புதிய வரிகள், காணி வரி, மற்றது வீட்டு வாடகை வரி, அப்படி பலதரப்பட்ட புதிய புதிய வரிகளை ஏற்படுத்தி அவற்றை நடைமுறைப்படுத்தும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை செலவு, அதாவது பொருட்களின் விலைகள், சேவைகளின் விலைகள் இவை போன்றவை அதிகரித்ததன் காரணமாக அவர்கள் இந்த சம்பள அதிகரிப்பை ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார். இப்பொழுது இவர்கள் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடும் தருணம் அரசாங்கத்தினுடைய நிலை என்னவாக இருக்குது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் சம்பளம் எவருக்கும் அதிகரிக்க அதிகரிப்பதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை என்றார். அவ்வாறு அதிகரிக்க வேண்டுமெனில் இப்போ உதாரணமாக இவர் சொல்லுவ இவர்கள் சொல்லுவது போல் ஒரு இருபதனாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னா அங்கே வெட்டின் பெர்சன்டேஜ் வந்து பதினெட்டு வீதத்திலிருந்து இருபத்தொரு வீதத்துக்கு அதிகரிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு வெட் அதிகரித்தால் எங்களுக்கு இவர்கள் அதிகரிக்கும் சம்பளத்தை விட நாங்கள் பொருட்கள் சேவைகளுக்கு செலவழிக்கும் வீதம் எங்களுக்கு இவர்கள் தந்த பணத்தை விட அதிகரிக்கும். ஆகவே இதை விட இந்த பணத்தை இவர்கள் எங்களுக்கு தருவதில் இருக்கிற ரிலீஃபை விட வெட்ட வெட்டதிகரிப்பால் எங்களுக்கு ஏற்படும் பிரச்சனை வந்து மிக மோசமாக இருக்கு. அப்படி அல்ல என்று சொன்னால் இவர்கள் எங்களுக்கு சம்பளம் தர வேண்டும் என்று சொன்னால் புதிதாக இலங்கை காசை அச்சிட வேண்டும். அவ்வாறு அச்சிட்டால் அது இதைவிட மிக அதிகமாக பொருட்கள் சேவைகளின் விலை அதிகரிக்கும். அல்லது மூன்றாவது வழி, வேறு நாடுகளிடமிருந்து கடன் வேண்ட வேண்டும். அவ்வாறு கடன் கொடுப்பதற்கு எந்த நாடும் தற்பொழுது ஆயத்தமாக இல்லை. ஏற்கனவே வேண்டிய கடன்கள் இன்னும் கொடுபடாமல் இருக்கின்றன. ஸோ எந்த நாடும் எங்களுக்கு கடன் தர ஆயத்தமாக இல்லை. அவ்வாறு தந்தாலும் அந்த கடனும் அதுக்குரிய வட்டையும் எங்களுக்கே வந்து எங்களுடைய எங்கள் யார் யார் போராட்டம் நடத்துகிறார்களோ அவர் மீதே வந்து பொறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் ஏற்படும். அப்ப இந்த சம்பளத்தை அதிகரித்து மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் எவ்வாறு சந்த சந்த சம்பளத்தை அதிகரிப்பது என்று பார்த்தால் அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. உள்ளூர் உற்பத்திகளை கணிசமான அளவு கூட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்ப ஏற்றுமதி செய்து அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்துக்கொண்டு அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அது தற்பொழுது தற்காலத்தில் அது சா சாத்தியமாகப்படாது. குறைந்தது ஐந்து வருஷம் பத்து வருஷமாக தேவை. ஆகவே நாங்கள் எவ்வளவு போராட்டம் நடத்தியும் இந்த போராட்டத்தின் காரணமாக நாம் நமக்கு சாதகமான நிலைமையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்த்தால் அது தனி எவ்வளவு எந்த பக்கத்தால திரும்பி பார்த்தாலும் அது ஒரு கஷ்டமான வழியாக தான் இருக்கும். இருந்தாலும் அரசாங்கம் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறது, இந்த போராட்டங்களுக்கு என்ன செய்ய போகுது, அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடுதலாக அனைவருமே அரசாங்கத்துக்கு எதிராக போராட வலிக்கிட்டார்கள். ஸோ அரசாங்கம் இந்த சம்பளத்தை அதிகரிப்பதற்கு என்ன வழி வைத்திருக்கும், என்ன செய்ய போகுது என்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.